Hi friends, this is AHMED. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா ஒரு ஃப்ளவர் மில்லில் நிற்கிறோம். இங்கே வந்து வந்து இங்கே என்னென்னலாம் அரைப்பாங்கன்னா நெல் அரைப்பாங்க, மிளகா, மல்லி, ஊற வச்ச அரிசி, இப்படி எல்லாமே பண்ணுவாங்க. இது வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது சதுரடி இடத்துல ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது சதுரடி இடத்துல இதுக்கான மஷினர்ஸ்லாம் வந்து வச்சுக்கிட்டு அதெல்லாம் ரொம்ப சிரமம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பஸ் ரூட்டு. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம இடத்த பேரை சொல்லலை. திருச்சி காட்டூர் பகுதியில் இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில ஒரு சதுர ஒரு நாளைக்கு குறைச்சி வச்சீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இங்க பிசினஸ் வந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு செய்ய முடியல, ஏஜ்டு பர்சன், அதனாலதான் கொடுக்குறாங்க. எல்லாம் செட்டப்போட இருக்கு. இது இது வந்து ஒரு எழுபத்தஞ்சு வருஷமா இயங்கிட்டு இருக்கு. இதை உருவாக்குறதா இருந்தா ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரோட்டு மேல இருக்கு. இது வந்து கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். வாங்க அந்த மஷினரிஸ் எல்லாம் பார்க்கலாம். ஒரு சதுரடி மூவாயிரம் போயிட்டு இருக்கு. நம்ம வெறும் இடத்துக்கு தான் கொடுக்குறோம். Building free, current free, machineries free, business free, இது எல்லாமே நமக்கு ஃப்ரீயாகவே கிடைச்சிது. நம்ம இடத்துக்கு மட்டும் காசு கொடுக்குறோம். இது வந்து பஸ் ரூட்டு, அதனால மெயின் ரோட்லேயே இருக்கு. நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமா இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் அந்த பில்டிங் பில்டிங்கு. இது வந்து கார்னர் பில்டிங்கு. இப்போ நம்ம கிழக்கு பார்த்த மாதிரி நிற்கிறோம். ரெண்டு பக்கத்து வாசல் இருக்கு. கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம உள்ள போறோம். இது வந்து அஞ்சு ஆறு மிஷின்ஸ் எல்லாமே பெரிய பெரிய மிஷின்ஸ் இருக்கு. ரெகுலரா ஒரு பிஸ்னஸோட நமக்கு இது கிடைக்குது. நிறைய ஸ்பெஷல் இதெல்லாம் அந்த காலத்து மெட்டீரியல், இதெல்லாம் பிள்ளை மருந்துன்னு சொல்லுவாங்க. இந்த மெட்டீரியல்லாம், இந்த மரங்கள்லாம் நல்லா பராமரிச்சு வச்சிருக்காங்க. கீழே இருந்து ஒரு இருபது முப்பது அடி ஹைட் இருக்கும். இது வெயிட் மிஷின். இது இது வந்து மிளகாய் அரைக்கக்கூடிய மிஷினு. இது மாவு அரைக்கக்கூடிய மிஷினு. இது வந்து ஊற வச்ச அரிசியெல்லாம் அரைக்கக்கூடிய மிஷினு. இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஒரு ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் டைம் எடுத்துக்கும் ஒரு கிலோவுக்கு. இதெல்லாம் வந்து டூ த்ரீ மினிட்ஸ்ல இந்த மாவை மிளகாவையும் அரைச்சிடலாம். இதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்றாங்க. இது வந்து நெல், இப்போதான் நெல் அரைச்சி எடுத்துட்டு போறாங்க. நானே பார்த்தேன். முந்நூறு கிலோ, ஒரு கிலோ ஒரு மூட்டை அறுபது கிலோ ஒன் ஹவர்ல அரைச்சி தள்ளிடுச்சு எல்லாமே. குருணை தனியா, நெல் அந்த உமி தனியா, அரிசி தனியா, எல்லாத்தையும் தனித்தனியாக ஆக்கிறது. இதுதான் அந்த மிஷினு. இன்னைக்கு உள்ள சூழ்நிலை இந்த மாதிரி மிஷின்லாம் வாங்க முடியாது. எல்லாம் பெரிய பெரிய மிஷின். இதெல்லாம் அந்த காலத்து மிஷின். எழுபத்தஞ்சு வருஷமா இது இயங்கிட்டு இருக்கு. இந்த மோட்டர் பாருங்க, மோட்டருடைய சைஸ் பாருங்க.
நம்ம கட்டி பிடிக்க முடியாது, அவ்வளோ பெரிய சைஸில் இருக்கும். இது இப்படி செட்டப்போடு கிடைக்குது நமக்கு. இபி சர்வீஸோட செட்டப்போட கிடைக்கும். மாதம் ஆச்சுன்னா ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபா இதில் இன்கம் இருக்குது. கரெக்டாக ஒரு ஆளை போட்டு, ஒரே ஒரு ஆள் போதும், ஒரு ஆள் இருந்து மெயின்டைன் பண்ணாவே இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. பிஸ்னஸோட கிடைக்குது. நம்ம கொடுக்குறது வெறும் தரைக்கு தான் பணம் கொடுக்குறோம். ஆனால் இந்த பிஸ்னஸோட நம்ம வாங்குறோம், செட்டப்போட இருக்குது நமக்கு. இதெல்லாம் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அதுவும் மெயின் ரோட்ல இருக்கு, ரோட்டு மேலே இருக்கு. கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த ஸ்பே இடத்துடைய பேரை சொல்லலை. காட்டூர் பகுதியில் தான் இது இருக்கு. விருப்பம் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. இதோட விலை வந்து ஐம்பது லட்சம் சொல்றாங்க. நம்ம அதை கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிஸ்னஸோட நமக்கு வெறும் இடத்துக்கு பணத்தை கொடுத்துட்டு பிஸ்னஸோட எடுக்கலாம். விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank கம்மியான விலையில வாங்கிடலாம். Thanks for வாட்சிங் Trichy property.